எதிர்ப்பு கிடையாது. இந்த ஆர்ப்பாட்டம் தேர்தலை நடத்தணும். அந்த தேர்தல் நடத்தினாதான் ஒரு சங்கம் வந்து கட்டமைப்பாக இருக்கும். இன்னைக்கு மானியத்துக்கு படம் போயிருக்கு, அவார்டுக்கு படம் போயிருக்கு. எல்லா தயாரிப்பாளர் சங்கத்திலையும் சில அமைப்புகள்ல இருந்தும் அந்த படம் பார்க்கறதுக்காக சில மெம்பர்கள் போயிருக்காங்க. கில்டுல இருந்து யார் போனாங்கன்னு தெரியல, அது போனாங்களா என்னன்னு தெரியல. அது காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம ஒரு அமைப்பா தேர்தல் நடத்தி சங்கம் இயங்கி இருந்தால் நம்மளையும் அவங்க அழைச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் நம்ம தேர்தல் நடத்தணும்னு சொல்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பவா இருந்தாலும் சரி, யார் ஊழல் பண்ணியிருந்தாலும் யார் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒண்ணு கர்மாவுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். ரெண்டாவது, இது வந்து தமிழ் சினிமாவில் பெரிய தயாரிப்பாளர் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் எடுப்பான். நம்மள மாதிரியான தயாரிப்பாளர்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மூணு படம் எடுப்பான். இந்த கில்டு கார்டுல இருந்து போறதை பார்த்தீங்கன்னா இப்போதான் அது கொஞ்சம் கம்மி. ஷூட்டிங் எங்க நடந்தாலும் அந்த படம் எந்த யூனியன் பார்த்தீங்கன்னா கில்டாக தான் இருக்கும். ரோட்ல இருக்கிற வாய்ப்பு தேடுற காடே இல்லாத எத்தனையோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர்கள் கில்டு தான். நீங்க இதை வந்து நான் எங்க வேணாலும் காட்டலாம். இப்போ இங்க இருக்கிற முப்பது லட்சத்துக்கு நாற்பது லட்சத்துக்கு படம் எடுக்கிற நம்ம வாய்ப்பு தேடி வரான் பார்த்தீங்களா, பஸ்ஸை விட்டு இறங்கி அவனு கூட கூட்டின்னு போயிருப்போம். அந்த மாதிரி கவனிக்கப்படக்கூடிய தயாரிப்பாளர் சங்கம் தான் நம்ம சங்கம். ஏன் இது இப்படி இருக்குதுன்றது தான் கேள்வி. அதாவது நமக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு அமைப்பு ஒழுக்கமாக ஒழுங்காக ஒரு இடத்தில் இயங்கினால் மட்டும்தான் நாம் அடுத்த கட்டத்துக்கு நம்முடைய வேலைகளை நகர்த்த முடியும். நாற்பது ஐம்பது வருஷமா இருந்த சங்கம் இன்னைக்கு எல்லாம் பிரிஞ்சிச்சு பிரிஞ்சிச்சுன்றாங்க. அதெல்லாம் சும்மா, யாரெல்லாம் பிரியல, அவங்கவுங்க வேலை பழு. இங்க யாருமே பெரிய தயாரிப்பாளர்கள் கிடையாது. டெய்லி வந்து சண்டை போடுறதுக்கு தோத்தவன் இருக்கிறான், ஜெயிச்சவன் கம்மி, இங்க தோத்தவன் அதிகம். இருந்தா கூட நம்ம தோத்து இருந்தா கூட கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய், இருபது லட்ச ரூபா, முப்பது லட்ச ரூபா பணம் ஒரு நூறு தொழிலாளர்களுக்கு பத்து நாள் சம்பளமா போயிருக்கும். அதுல வந்து நம்ம அடிச்சிக்கவே முடியாது யாராலையும். நீங்க டீப்பா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் இப்போ ஒன்றும் தேவையில்லை. கில்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம், ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி படம் எடுக்காம இருந்தாங்கன்னா மொத்தமே அந்த வருஷத்துல சென்சார் ஆன படம் ஐம்பதா தான் இருக்கும். நிறைய தொழிலாளர்களுக்கு நிறைய, அதாவது என்ன சொல்றது, உதவி இயக்குநர்கள், எப்பேற்பட்ட பெரிய பெரிய டைரக்டர்லாம் கூட கில்டு ப்ரொடியூசர் கிட்ட தான் வேலை செஞ்சிருப்பான்.
அதனால இது சங்கம், இது சங்கமா நம்ம பார்க்கணும். இப்போ முதல்வருக்கு இதை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக தான் நம்ம பண்ணியிருக்கணும். நம்ம அப்போ கூட அரசியல் எதிர்ப்பாக பண்ணலை, யாரோ தப்பாக புரிஞ்சிருக்காங்க. நம்ம வேதனையை, நம்ம வழிகளை, எவ்வளோ பிரச்சனைகளை சொல்ல தான் நம்ம இங்கே நுங்கம்பாக்கம் போகிற மாதிரி இருந்தோம். இப்போ வருவாங்களான்னு எதிர்பார்த்தோம், வந்திருக்கிறோம். இதுவே நமக்கு ஒரு பெரிய வெற்றி தான். இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கின்னு போகணும் சார். தனி மனிதன் வந்து சங்கத்துக்குள்ள ஆதிக்கம் செய்யவே முடியாது. அது கொஞ்ச நாளைக்கு இருக்கும். எவ்வளோ பெரிய ஆள்லாம் பார்த்தோம், கொரோனாவில் பாடியை வாங்க கூட ஆள் இல்லை. இவெல்லாம் ஏமாத்துறோம். இப்போவும் நான் சொல்றேன், நம்ம சங்கத்தில் இருக்கிறவன் செத்தான்னா நம்ம தான் போய் தூக்க போறோம். அது யாரா இருந்தாலும் சரி, எவனுமே வரமாட்டான். படத்துல வேலை செஞ்ச அத்தனை டெக்னீஷியனும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஓடி போயிடுவான். ஒரு தயாரிப்பாளர் தான் ரோட்டில் நின்று அந்த படத்தை எடுத்துன்னு வருவான். அதனால இது சக்தி வாய்ந்த சங்கம் தான். நீங்க சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. இங்க ஜெயிக்கிறதுக்கு பணமும் திறமையும் ரொம்ப முக்கியம். திறமையே இருந்தா கூட பணம் இல்லைன்னா அவன் நடு ரோட்ல தான் நிற்பான். இன்னைக்கும் அறுபது வயசு வரைக்கும் எத்தனையோ உதவி இயக்குநர்கள் இயக்குநர்கள் படம் இல்லாம இருக்கிறான். அவனுக்கெல்லாம் கூப்பிட்டு படம் கொடுக்குற ஒரே சங்கம் கில்டு தயாரிப்பாளர் சங்கம் தான். எழுதி வச்சுக்கோங்க. அதனால எனக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. விரிவா அதனால இதுவே நமக்கு வெற்றிக்கு ஒரு அடிப்படை கூட்டமாக எடுத்துக்குவோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சினிமா நல்லா இருந்தா, சாரி, தயாரிப்பாளர் நல்லா இருந்தா தான் சினிமா நல்லா இருக்கும். இருபத்தி மூணு கிராப்டும் ஒருத்தவன் கீழே இருக்கணும்னா தயாரிப்பாளர்கிட்ட தான் இருக்க முடியும். இங்க நம்ம பணம் எடுக்கலைன்னா, பணம் எடுத்துட்டு வரலன்னா ஒருத்தவங்களால கூட ஷூட்டிங்க்கு வெளில போக முடியாது. எனவே நம்ம தைரியமாவே பேசலாம், தப்பே கிடையாது. அங்கிருந்து வந்து இளையராஜாவா இருந்தாலும் சரி, இங்கிருந்த எம் எஸ் விஸ்வநாதனா இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட வந்து நின்னவங்க தான். சாரி, என்கிட்ட இல்லை, முன்னாடி தயாரிப்பாளர்கள் கிட்ட. அந்த தயாரிப்பாளர் இந்த கில்டு மெம்பரா கூட இருந்திருப்பார், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து சும்மா ஒன்றும் இன்னைக்கு ரோட்ல போய் ஆரம்பிச்ச சங்கம் இல்லை. அன்னைக்கு ஆரம்பிச்சவங்களா இந்த மாதிரிலாம் சண்டை போட்டு கொண்டு நினைச்சு ஆரம்பிச்சாங்க. ஓ, ரோட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் செத்தாலும் வாழ்ந்தாலும் ஒரு அமைப்பு தேவை. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு மொழி, சாரி, இனம்னு கூட சொல்லிட்டு போங்களேன், அது தேவை. அதுக்கு தான் இந்த கில்டு சங்கம். அறுபது வருஷமா இந்த சங்கம் எவனாலையும் அசைக்க முடியாம அப் அண்ட் டவுன்ல கூட யாராவது ஒரு நாலு பேர் காப்பாத்தின்னு தான் இருக்கிறான். அதனால இது அழியாது. எனவே அடுத்த தேர்தலில் இது மிகப்பெரிய மாற்றமா இருக்கணும். உங்களில் யார் வந்து இங்க உட்கார்ந்தாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா கஷ்டத்தை பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நடந்த அனுபவங்கள் நமக்கு பெரிய விஷயமா எடுத்துக்குவோம். இனிமே இந்த சங்கம் நல்லபடியா நடக்கும், நடக்கணும்.
இங்க இருக்கக்கூடிய அனைவர்களுமே தயாரிப்பாளர்கள். இங்க எல்லாரும் ஒரு லட்சியத்தோடு தான் கண்டிப்பா வந்திருக்கோம், அப்படித்தானே? இதுல போராட்டம் அப்படிங்கிறத விட எதுக்கு போராட்டம்னு சொன்னா சினிமா நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான், எலெக்ஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான். உதாரணத்துக்கு பழமை வாய்ந்த சங்கம் கில்டு. ஆனால் இந்த பழமை வாய்ந்த சங்கம் இன்னைக்கு என்ன சூழ்நிலையில் இருக்கு அப்படின்னு சொன்னா பூட்டப்பட்டிருக்குங்கிறதான் உண்மையான விஷயம். ஏன் பூட்டி வைக்க வேண்டும்? ஒரு சங்கங்கள் என்பது அந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களுடைய நலனுக்காக வேண்டி இருக்க வேண்டும், அதுதானே. ஆனால் நமது சங்கம் யாருக்கெல்லாம் நலனாக இருக்கின்றன என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இதுல விருப்பு வெறுப்பெல்லாம் இல்லை. பொதுவா சினிமா நல்லா இருக்கணும். சினிமா நல்லா இருக்குன்னு சொன்னா தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்கணும். தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்குன்னு சொன்னா அந்த தயாரிப்பாளர் சங்கம் நல்லா இருக்கணும். நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும். அது இல்லாமல் இன்னைக்கு பிரிஞ்சு கிடக்குனால புது புது சங்கங்கள் காண்ட ஆட்கள்லாம் சங்கம் ஆரம்பிச்சிடுறாங்க. அது நம்ம ஆட்களும் போய் சேர்ந்துடுறாங்க, உறுப்பினர்களாக மாறிட்டாங்க. நான் குறை சொல்றதுக்கான சொல்லலை. நான் இந்த சங்கத்துல எட்டு படம் பண்ணியிருக்கிறேன், எட்டு படம் ரிலீஸ் பண்ணியிருக்கேன், வியாபாரம் பண்ணியிருக்கிறேன். ஒரு சங்கம் என்ன செய்யணும்? இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஒரு எலெக்ஷனை வச்சு அதுக்குன்னு ஒரு இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பலன் தரக்கூடியதாக மாறணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதனால கூடிய விரைவில் இந்த கூட்டம் ஒரு எலெக்ஷனுடைய செய்தியை அறிவிக்கக்கூடிய கூட்டமாக இருக்க வேண்டும். அந்த எலெக்ஷனில் இருக்க ஜெயிக்கக்கூடியவங்க இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எந்த விதமான விருப்பு வெறுப்பெல்லாம் இல்லாம எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஆகவே.
என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஒற்றுமையை பார்க்கும்போது கில்டு சங்கம் இன்றிலிருந்து வெற்றி பெற்ற அனைவரோடு அமர்ந்திருப்பது போல் ஒரு ஒரு மனதில் ஒரு உற்சாகம் வருகின்றது. ஏன்னா இந்த இந்த ஒற்றுமை இல்லாதனால்தான் இவ்வளோ பெரிய ஊழல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்ததுக்கான காரணம் என்று நினைக்கின்றோம். ஏன்னா கில்டுடைய பிரச்சனையை எல்லாருக்கும் பஞ்சாயத்து பண்ணி சினிமா அந்த டைட்டில் கொடுக்கறதுலையும் மற்ற பிரச்சனையை பஞ்சாயத்து பண்ற கில்டு டி நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பஞ்சாயத்துக்காக உட்கார்ந்துருக்காங்கன்னு செய்திகள் ஊடகத்திலையும் நம்ம நியூஸ் பேப்பர்ல வரும்போது ரொம்ப வேதனையா இருந்தது. அது அதுவும் எந்த மாதிரி வழக்குனா, அதாவது நம்மலாம் பேச கூச்சப்படக்கூடிய குற்றம்லாம் சுமத்தி மூத்த தயாரிப்பாளர்களை குற்றம் சாட்டி அவர்களின் பெயருக்கும் புகழுக்கும் கலகம் களங்கம் வரும்படி செய்து கொண்டிருந்த ஒரு சூழலில் இந்த ஒற்றுமை தான் இந்த கில்டு சங்கத்தை மீட்டெடுக்க போகுது என்ப என்ற நம்பிக்கை எனக்கு வந்துவிட்டது. உங்களுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாருமே பதில் சொல்ல மாட்டீங்க.